நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
இந்த பங்குனி மாதம் முடிவதற்குள் ஒரே ஒரு முறை மட்டும் முருகப்பெருமானுடைய பாதத்துல செம்பருத்தி இலையை வைத்து இந்த மந்திரம் சொல்லி பாருங்கள். நீங்க இழந்த அனைத்தையும் முருகப்பெருமானே நேரில் வந்து உங்களுக்கு மீட்டு தருவார். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதங்கள்ல ஒன்னா இருக்கிறது பங்குனி மாதம். பங்குனி மாதத்துல முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்தர நாளும் வரும். பங்குனி மாதத்தை நாம மங்களகரமான மாதம் அப்படின்னு சொல்றோம். பங்குனி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த பங்குனி மாதம் நிறைவடைவதற்குள்ள முருகப்பெருமானை நினைத்து நாம எந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து வைத்தா நாம இழந்த அனைத்தும் நமக்கு வந்து கிடைக்கும். எந்த ஒரு மந்திரம் வந்து சொன்னா நாம இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில தொலைச்ச அனைத்துமே நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுல ரெண்டு விதமான ஆன்மீக தகவல் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பொருள்களை இழந்து அது திரும்ப கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்தோட இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் திரும்ப கிடைக்கவும் கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழவும் முருகப்பெருமானை நினைத்து பங்குனி மாதத்துல இப்ப சொல்ல போற இந்த ஒரு பரிகாரத்தை நாம செய்தா வந்து போதும். எதை நாம இழந்தோம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தோமோ அது நமக்கு திரும்ப வந்து கிடைக்கும். கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளை முருகப்பெருமான் வந்து உண்டாக்கி தருவார். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குடும்பத்துல இதுவரைக்கும் நடக்காம தடைப்பட்டுட்டு இருந்த சுபகாரியங்கள் அனைத்துமே வந்து நடக்கும். நம்ம குடும்பத்திலும் நல்ல முன்னேற்றமும் சரி, நம்ம வாழ்க்கையிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்காக நாம பரிகாரம் வந்து தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை பங்குனி மாதத்துல வரக்கூடிய எந்த நாள்ல வேண்டும்னாலும் நாம வந்து செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளா இருந்தாலும் சரி, மற்ற நாட்களா இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து நாம வந்து செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு மூணே மூணு பொருள்கள் வேண்டும். அதுல முதலாவதா இருக்கிறது செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை அப்படின்றது முருகப்பெருமானுடைய வேல் போன்ற வடிவத்தை வந்து பெற்றிருக்கிறது. அடுத்ததா முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். அடுத்ததா மூணாவது பொருள் வந்து பாத்தீங்கன்னா செல்வ வளத்தை இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு சின்ன அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். என்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யறோமோ அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வீட்டுல தீபம் வந்து ஏத்தி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு, எப்பொழுதுமே மாலை ஆறு மணிக்கு வீட்டுல தீபம் ஏத்துவோம்ல, அந்த மாதிரி தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்பா ஒரு தாம்பூல தட்டு வந்து வைத்து அந்த தாம்பூலத்தட்டு மேல நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி இலை வந்து வைக்கணும். அந்த செம்பருத்தி இலைக்கு மேல துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம் இதை வந்து வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை வந்து என்னவோ, அதாவது உங்க வேண்டுதல் வந்து என்னவோ அதை வந்து முருகப்பெருமானுக்கிட்ட முழு மனதோடு வந்து சொல்லணும். மாலை நேரத்துல எவ்வளவு நேரம் தீபம் எரியுமோ அவ்வளவு நேரம் இந்த மூணு பொருள்களும் முருகப்பெருமானுடைய பாதத்துல அப்படியே வந்து இருக்கட்டும். தீபத்தை நீங்க குளிர வைக்கிறப்போ ஒரு வெள்ளை நிற பேப்பர் வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த பேப்பரோட நாலு மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் வந்து தடவி முருகப்பெருமான மனதார வந்து நினைச்சுக்கிட்டே நாம வச்சிருக்கக்கூடிய அந்த செம்பருத்தி இலை, துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம் அதை வந்து அந்த வெள்ளை பேப்பருக்கு நடுவுல வந்து வச்சு மடிச்சு முருகனுடைய பாதத்துல மறுபடியும் வந்து வச்சிடுங்க. இந்த பரிகாரம் அவ்வளவுதான். பரிகாரம் வந்து முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதுக்கு சாம்பிராணி தூபம் வந்து காட்டணும். மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கோ கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ அந்த வெள்ளை பேப்பர்ல நம்ம மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பொருட்களை வந்து திறந்துட்டு அந்த பொருட்களை வந்து மறுபடியும் மாற்றி புதிதா வந்து வைக்கணும். இப்படி நாம தொடர்ச்சியா செய்யறது மூலமா முருகப்பெருமானுடைய அருளால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்குவதோடு பணவரவு வந்து அதிகரிக்கும். அது மட்டுமல்லாம நாம ஏதாவது இழந்திருப்போம் இல்லையா, இழந்த அனைத்தையும் முருகப்பெருமானுடைய அருளால் நம்மளால வந்து திரும்ப பெற முடியும். நம்முடைய குடும்பத்துல நல்லது மட்டுமே வந்து நடக்கும். மிக மிக அருமையான அதிசக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரம் தான். முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நாம இழந்த அனைத்தையும் திரும்ப பெற இந்த பரிகாரத்தை ஒரு முறை வந்து செய்து பாருங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து நடக்கும். இதுவரைக்கும் நாம இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கான பரிகாரம் குறித்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா இழந்ததை திரும்ப பெறுவதற்கு நாம சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையில பெயர், புகழ், சொத்து இப்படி அனைத்தையுமே சம்பாதித்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னா எத்தனை பாடுபடணும். இது அந்த நிலையில இருக்கக்கூடிய பல பேருக்கும் தெரிஞ்ச உண்மை. அந்த நிலைக்கு வர ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்பவர்களுக்கும் இதனுடைய அருமை அப்படின்றது நல்லாவே வந்து தெரியும். இதையெல்லாம் ஒன்னா ஒருத்தருக்கு கிடைப்பதும் அத்தனை சாதாரண விஷயமே வந்து கிடையாது. அப்படி ஒருவர் வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சு ஏதோ ஒரு காரணத்தினால அனைத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். இது மற்றவங்களுடைய சூழ்ச்சியா இருக்கலாம், இல்லைன்னா யாரோ ஒருத்தரை நம்பி அவங்க ஏமாந்து போயும் இருக்கலாம். இது மட்டுமல்லாம கிரகங்களோட சூழ்நிலையினால கூட இது நடந்திருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால அனைத்தையுமே இழந்து இனி வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னு துவண்டு போனவங்க எத்தனையோ பேரை நம்முடைய வாழ்க்கையில நாம வந்து சந்திச்சிருப்போம். ஏன் நமக்கே கூட இந்த அனுபவம் வந்துட்டு இருக்கும். இப்படி வாழ்க்கையில தொலைத்தவர்களுக்கும் இனி வாழ வழி இல்லாம துன்பப்படுபவர்களும் திருச்செந்தூர் முருகப்பெருமான தொடர்ந்து வழிபடும் போது இந்த நிலை கட்டாயமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு மனிதனுக்கு பெயர், புகழ், செல்வம் என அனைத்தையும் ஒரு சேர தரக்கூடிய ஸ்தலம் திருச்செந்தூர். அந்த ஸ்தல தெய்வமா இருப்பவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான குறித்து இந்த மந்திரத்தை நாம சொல்லும் போது நாம இழந்த அனைத்தும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இந்த மந்திர வழிபாட்டை தொடங்க நாம நாள் கிழமை எதையும் பார்க்க வேண்டியது கிடையாது. நீங்க எப்பெல்லாம் துன்பப்பட்டு துவண்டு போய் நின்னாலும் அந்த நேரத்துல கந்தனை நினைத்து இந்த மந்திரத்தை சொன்னா வந்து போதும். அதே மாதிரி இந்த மந்திர வழிபாட்டை செய்ய நம்ம வீட்டுல பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சு அதை முன்னாடி அமர்ந்து சொன்னாதான் பலன் கிடைக்கும் அப்படின்ற எந்த ஒரு நிலையும் வந்து கிடையாது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே வந்து நீங்க நின்னுக்கிட்டே கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இருந்த இடத்திலிருந்தே இருந்தபடியே இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த அதே நேரத்துல எளிமையா எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த மந்திரம். இழந்த அனைத்தையும் திரும்ப பெற நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய மந்திரம் ஓம் முருகா குருமுருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐம் ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது நீங்க வந்து சொல்லிடுங்க. இதை துன்பப்பட்டவர்கள் மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு கிடையாது. இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறப்போ நீங்க என்ன வேண்டிக்கிட்டு சொன்னாலும் அத்தனையும் நடக்கும் அப்படின்னு ஆணித்தரமா வந்து சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகனோட இந்த மந்திர வழிபாட்டு முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல முருகப்பெருமானை நினைத்து நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பாருங்க. இதுவரைக்கும் நீங்க இழந்த அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இதனால நீங்க நினைத்தது எல்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். கந்த பெருமானுடைய அருளாசியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ரெண்டு விதமான முருகப்பெருமானின் வழிபாட்டு முறைகளை அனைவருமே வந்து கடைபிடித்து வாழ்க்கையில இதுவரைக்கும் இழந்த அனைத்தையும் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவு பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.